Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிபியில் ஆட்டு thalakari gravy எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம மசாலாவை வதக்கி அரைச்சி தாங்க பண்ண போகிறோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க வெள்ளை சாதத்தோட பெரட்டி சாப்பிடும்போது. இப்போ இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 4 காஞ்ச மிளகாய் காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயத்தோட பச்சை வாசனை போயாச்சு. இது கூடவே பழுத்த தக்காளியாக 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. நான் பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கனால 2 சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே கால் மூடி தேங்காவையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைக்கும் போது சேர்த்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அதே குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறியை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சுங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, கறியில் இருக்க தண்ணியை தான். இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துட்டு கூடவே நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருந்த மசாலாவும் இது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க, அதிகம் தண்ணி சேர்த்துற வேண்டாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு 10 விசில் வர அளவுக்கு இது வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் நல்லா முழுமையாக இறங்கினதுக்கு அப்புறம் தாங்க மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்படி இருக்கட்டும்.
இப்போது ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்குங்க. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம thalakari gravy ரெடி ஆயாச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இது கூடவே பொடியை கட் பண்ணுனா கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பொங்கல், ஒயிட் ரைஸ் இதோட இந்த கிரேவியே சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.